வணக்கம். இன்னைக்கு நம்ம நித்யானந்த தவ விளக்கம் பற்றி பார்க்க இருக்கோம். அதாவது வேதாத்திரியத்திலே பல்வேறுபட்ட தவ முறைகள் கற்றுத்தரப்படுகின்றன. அவற்றிலே நித்யானந்த தவம் என்பது ஒரு முக்கியமான தவம் ஆகும். அந்த தவத்தினை பற்றி தான் நாம் விளங்கிக் கொள்ள இருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு தவ முறையும் ஒரு முக்கிய நோக்கத்திற்காக அமைக்கப்பட்டிருக்கும். அந்த வகையிலே நித்யானந்த தவம் என்பது நமது உடல் செல்கள் அனைத்துமே புத்துணர்ச்சி பெறுவதற்காகவும் நமது மனம் இயல்பான நிலையிலே ஆனந்தமாய் இருப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்கின்ற தவமுறை தான் இந்த நித்யானந்த தவமுறை ஆகும். அதாவது இந்த தவத்தினை நாம் முறையான ஆசிரியர்களிடம் பயிற்சி பெற்றவர்கள் மட்டும்தான் செய்தல் வேண்டும். முறையான ஆசிரியரிடம் அவர்கள் தீட்சை பெற்றிருக்க வேண்டும். அந்த தீட்சை பெற்று முறையான ஆசிரியரிடம் கற்று தேர்ந்த பின்புதான் இந்த தவமுறையை பின்பற்ற வேண்டும். இந்த காணொளியை கண்டுகொண்டிருக்கின்ற நீங்கள் உங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய மனவளக்கலையை அணுகி ஆசிரியர்களிடம் இந்த தவத்தினை முறையாக கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வெளிப்படையாக தெரிந்து கொள்வதற்காக இந்த பயிற்சி முறையை பற்றி நான் சொல்லுகிறேன். அதாவது நமது உயிராற்றல் நமது உடம்பிலே கருமையத்திலே அவை திணிவு பெற்று அவை அந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த உயிராற்றலை நாம் சிறிது சிறிதாக மேலெழுப்பி துரியத்திலே நிலை பெறச் செய்து அந்த துரியத்தின் வழியாக உடல் செல்கள் அனைத்திற்குமே நாம் ஒரு ஆற்றலை கொடுக்கின்ற பயிற்சி முறைதான் இந்த நித்யானந்த தவ பயிற்சி முறை. அப்போ இந்த பயிற்சியை நாம் மனதின் துணை கொண்டு, மூச்சுக்காற்றின் துணை கொண்டு நாம் இந்த தவத்தினை மேற்கொண்டாக வேண்டும். அப்போ இந்த தவம் நாம் முறைப்படியாக இந்த தவத்தினை நாம் ஆரம்பித்து உள்ளே வந்து கண்களை மூடி இயல்பான மூச்சுக்காற்றிலே மூலாதாரத்திலிருந்து முதுகு தண்டுவடத்தின் வழியாக உயிராற்றலை மெதுவாக மூச்சின் துணை கொண்டு எழுப்பி மனதின் துணை கொண்டு பாவனை செய்து உச்சந்தலையிலே இருக்கின்ற துரியத்திலே சென்று அங்கே நிலை பெறச் செய்து அங்கிருந்து மெதுவாக உடல் முழுவதும் ஒரு நீரூற்று பாய்வது போல இந்த பயிற்சியினை நாம் செய்தல் வேண்டும். அப்போ அதற்கு முதலாக நாம் முதல்ல வந்து குரு வணக்கம், முறையாக குருவிற்கு வணக்கம் சொல்லி இறைவனை முதலிலே வணங்கி குருவை வணங்கி அந்த இட தூய்மை செய்து கொண்டு அதுக்கு பின்னாடி உடலிலே அருளாற்றலை பாய்ச்சி கொண்டு தாய் தந்தை குருவை வணங்கி அதன் பின்பு இந்த பயிற்சியை துவங்கி செய்தல் வேண்டும். இந்த பயிற்சி முறை முடிந்ததுக்கு பிறகு சில சங்கல்ப முறைகள் இருக்கிறது. அந்த சங்கல்பத்தை மேற்கொள்ளுதல் வேண்டும். அதுபோல வாழ்த்துதல் என்பது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒவ்வொன்றையும் மனதிலே எடுத்துக்கொண்டு தனித்தனியாக வாழ்த்த வேண்டும். அதன் பிறகு இது போன்ற உலகத் தலைவர்களை மழை வாழ்த்து, ஸோ இது மாதிரியான வாழ்த்துக்களை செய்தல் வேண்டும். அதுக்கு பின்பு நமக்கு நாமளே நமது வாழ்க்கை குறித்த ஒரு சங்கல்பத்தை மேற்கொள்ளுதல் வேண்டும். ஸோ இதுதான் அந்த தவத்தினுடைய விஷயம். இந்த தவத்தினை இப்பொழுது சுருக்கமாக இது எவ்வாறு செய்வது என்பதனை இங்கே பதிவு செய்வோம். ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்து அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தையை அடக்கியே சும்மாவிருக்கின்ற சீரறியச் செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகம் இசைந்தெடுத்த பல பிறவிகளில் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
முறையே நாடி சுத்தி செய்து கொள்ள வேண்டும். இடது கையை இது போன்ற சின்முத்திரையிலே வைத்துக்கொண்டு இங்கே கீழே வச்சுக்கணும். வலது கையை இரண்டு விரல்களையும் மடக்கி நாசிக்கா முத்திரையிலே வைத்துக்கொண்டு இந்த மூக்கை இந்த பக்கத்தில் அடைச்சி மெதுவாக காற்றை உள்ளெழுத்து மெதுவாக வெளியில் விடுதல், மெதுவாக மறுபடியும் உள்ளெழுத்து மெதுவாக வெளியில் விடுதல், இந்த மாதிரி ஒரு 10 முறை செய்து கொள்ள வேண்டும். முதலிலே தவத்திற்கு தயாராவதற்கு முன்பு. அதன் பிறகு இரண்டு கைகளையும் குவித்து வைத்துக்கொண்டு இரண்டு கட்டை விரல்களும் ஜாயிண்டாக இருக்கிற மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடி மூலாதாரத்திலிருந்து மூச்சுக்காற்றின் துணை கொண்டு மெதுவாக ஆக்கினை வரை நமது மூச்சுக்காற்றை இழுத்துக்கொண்டே வர வேண்டும். திருப்பி ஆக்கினையிலிருந்து துவங்கி ஒரு கொடை கம்பியை போல திருப்பி தலை உச்சி, திருப்பி முதுகுத்தண்டின் வழியாக மூலாதாரம் என்று இதை ஒரு 10 முறை செய்தல் வேண்டும். அதற்கு பின்பு இடத்தூய்மை செய்து கொள்ள வேண்டும். இடத்தூய்மை என்பது நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின என்று 3 முறை சொல்லிக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்பு அருளாற்றல் பாய்ச்சுதல். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், அருட்பேராற்றல் கருணை, அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம் என்று 3 முறை சொல்ல வேண்டும். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம் என்று 3 முறை சொல்லிக்கொள்ள வேண்டும். அதுக்கு பின்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு கண்களை மூடி தவம் நித்யானந்தம் என்று சொல்லிக்கொண்டு நம்ம மூலாதாரத்திலிருந்து மூலபந்தம் செய்து கொண்டு நாம் மூச்சின் துணை கொண்டு மெதுவாக இயல்பான மூச்சிலே பாவனையோடு இந்த பயிற்சியை செய்து அருளை, இந்த பிரபஞ்சத்தினுடைய காந்த ஆற்றலை உடலிலே பெருக்கிக் கொள்ளுதல் வேண்டும். இதை ஒரு 10 நிமிடங்கள் செய்துவிட்டு தவத்தை நிறைவு செய்கிறோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் என்று 3 முறை சொல்ல வேண்டும். பின்பு அதனைத் தொடர்ந்து வாழ்த்துக்கள் இருக்கிறது.
ஒவ்வொருவரும் பெற்ற மக்களை வாழ்த்துவோம், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வாழ்த்துவோம், அதுபோல நண்பர்களை வாழ்த்துவோம், நமது அலுவலகத்திலே நம்முடன் பணிபுரிகின்ற உயர் அதிகாரிகளையும் சக அதிகாரிகளையும் வாழ்த்துவோம். தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம் என்று வாழ்த்திவிட்டு நமக்கு இந்த தவமுறையை வழங்கிய இந்த வேதாத்திரியத்தையும் வாழ்த்தி அதன் பின்பு நாம் ஒரு சங்கல்பத்தை மேற்கொள்ள வேண்டும். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோர்க்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்ற சங்கல்பத்தை 3 முறை சொல்லி மேற்கொள்ளுதல் வேண்டும். அதன் பிறகு உலகத் தலைவர்களை வாழ்த்துதல் வேண்டும். அதாவது உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் அமைதி எனும் நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று இதை சொல்ல வேண்டும். பின்பு மழை வாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க என்று 3 முறை சொல்லி அதன் பிறகு இந்த தவத்தினை முறையாக நிறைவு செய்ய வேண்டும். நாம் அமைதி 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 என்று 3 முறை சொல்லி இந்த தவத்தினை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இது ஒரு அவுட்லைனுக்காக, ஒரு விழிப்புணர்வுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதை முறையாக நீங்கள் அந்த நிறுவனத்தில் அந்த ஆசிரியர்களின் துணை கொண்டு கற்று நீங்களும் உங்களது அன்பு குடும்பமும் சிறப்பானதொரு வாழ்வை வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த தவமுறை விளக்கத்தை இந்த நிலையிலே நிறைவு செய்கிறேன். நன்றியும் வணக்கமும்.